அன்பு நேயர்களே வணக்கம். பகவான் கீதையிலே ஒரு விஷயத்தை சொல்கிறோம். அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும் இறைவன். அப்படி யார் எண்ணுகிறார்களோ அவர்கள்தான் மகாத்மாக்கள். ஆனால் பகவானே சொல்லிடுறான், அந்த மாதிரி எண்ணக்கூடியவர்கள் ஆழ்வார்களைப் போல ஆச்சாரியர்களைப் போல ஓரிருவரை தவிர பாக்கி பேர் இல்லை. அப்படி எனக்கு ஆட்கள் கிடைப்பது கடினமாக இருக்கிறது. வாசுதேவம் சர்வம் என்கிறான். எல்லாம் வாசுதேவன் நினைக்கணுமா? எல்லாம் வாசுதேவம், வாசுதேவம் சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லபகா என்கிறான். அப்படி உள்ளவர்கள் மகாத்மாக்கள். ஆனால் கிடைப்பார்களா? அந்த எண்ணம் வரணும். ஏன்னா நம்ம சாதாரணமாக அது இதிலே பெரிய விஷயம் என்னன்னா, எல்லாரும் சொல்லுவாங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, எல்லா இடங்களிலும் இறைவன் இருக்கின்றான் அப்படிங்கிறது ஒரு ஃபிலாசபி, ஒரு கருத்து. அந்த கருத்தியல் ரீதியாக எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் உணர்வு பூர்வமாக எல்லா இடங்களிலும் இறைவன் இருக்கின்றான் என்று சொன்னால் நம் எதிரிலே வருகின்ற ஒரு பிச்சைக்காரனோ ஒரு நாயோ ஒரு விலங்கோ கூட இறைவனுடைய உருவம்தான். அதனையும் ஒரு இறை சொரூபமாகவே நாம் நினைக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது அல்லவா? அது அவ்வளவு எளிதாக வராது. தியரிட்டிக்கலாக எல்லாம் பேசலாம், ஆனால் ப்ராக்டிக்கலாக வராது. அந்த ப்ராக்டிக்கலாக வர்றதுக்கு தான் ஆழ்வார் ரொம்ப அற்புதமான ஒரு பாடலை கொடுத்துருக்கிறார். இந்த திருவாய்மொழியில் முதல் பத்தில் வரக்கூடிய ஒரு உயரான பாட்டு. அந்த பாட்டு என்ன தெரியுமா? தினசரி இதை சொன்னாலே இந்த உணர்வு மிக விரைவாக நமக்கு வந்துவிடும். திடவிசும்பு எரிவழி நீர் நிலம் இவை மிசை. திட விசும்பு எரிவழி நீர் நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவை அவைதொறும். எப்படி இருக்கிறானா? அப்படியே படர்ந்து இருக்கிறானா. எல்லா பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்கள் பஞ்ச தன்மாத்திரைகள், பஞ்ச கர்மேந்திரியங்கள், பஞ்ச ஞானேந்திரியங்கள். அப்புறம் எப்படி இருக்கு மனம், புத்தி, அதுக்கப்புறம் எங்க ஜீவாத்மா வந்துடுது இல்லையா? அப்படி என்ன வரணும் இந்த இடத்துல? எல்லா இடங்களிலுமே இருக்கிறானா. எப்படி பூதங்களிலே கலந்திருக்கிறான், வான்வெளியிலே கலந்திருக்கின்றான், நீரிலே கலந்திருக்கின்றான், நெருப்பிலே இருக்கின்றான். திடவிசும்பு எரி வழி நீர் நிலம் இவை மிசை படர் பொருள் முழுவதுமாய் அவை அவைதோறும். எப்படி இருக்கிறானா? உடல் மிசை உயிர் என கறந்து எங்கும் பரந்துளன். இப்போ நம்ம இருக்கிறோம், இந்த உயிர் எந்த இடத்துல இருக்குது? இந்த இடத்துல இருக்கா, இல்லை கழுத்தில் இருக்கா, இல்லை கண்ணில் இருக்கா, இல்லை மூக்கில் இருக்கா, நாக்கில் இருக்கா? ஆனால் உடம்புக்குள்ளே உயிர் இருக்குது. ஒரு ஒரு செல்லுலையும் உயிர் இருக்குது. எப்படி இருக்குது? இந்த உலகத்திலே எப்படி இறைவன் பறந்திருக்கின்றானோ அதை போல் இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான செல்களிலே உயிர் இருக்கிறது. உடல் மிசை உயிர் என கறந்து, கறந்தன்னா பார்க்க முடியுதா? மறைந்து, கறந்தெங்கும் எப்படி இருக்கிறான்? பரந்துளன்.
காலில் ஜீவன் இருக்கான்னா காலிலேயே இருக்கு, ஒரு ஊசி குத்துனா வலிக்குதே, ஒரு செல்லு வலிக்குதே இல்லையா? எல்லாத்தையும் ஒரு நெட்வொர்க் ஆக்கி வச்சுருக்கிறானே. அவன் எப்படி இருக்கிறான்? சுடர்மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே, சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே. ஒரு வேதத்தின் நாதமாக ஒளியின் அந்த விளக்கேற்றுனா அதில் ஒளியாக அவன் எப்படி இருக்கிறான்? கரந்து எங்கும் பரந்துளன். இது எல்லாம் சொல்லிட்டோம், அது ப்ராக்டிக்கலாக நடைமுறைக்கு ஒத்து வருமா அப்படின்னுட்டு ஒரு கேள்வி கேட்கலாம். நாமதேவர்னுட்டு ஒரு அற்புதமான விட்டலதாசர், பாண்டுரங்கதாசர். நமக்கு ஏகாதசி என்ன துவாதசி பாரணம் முக்கியம். இந்த துவாதசி பாரணைக்காக அந்த பண்டரிபுரத்தில் எல்லாரும் சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. காலையில் அந்த துவாதசி பாரணை பண்ணணும். சாதுக்களெல்லாம் உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சமையல் இருக்கும்போது ஒரு கருப்பு நாய் ஒன்று வந்து என்ன பண்ணுதுன்னா, அங்கே இருக்க வடநாடு இல்லையா, அங்கே ரொட்டிக்கிட்டு எல்லாம் சுட்டிக்கிட்டு வச்சுருக்கிறாங்க. அதை தொட்டுக்கிறதுக்காக நெய் பக்கத்தில் வச்சுருக்கிறாங்க. இந்த நெய்யினுடைய வாசனைக்கு அந்த நாய் வருது. வந்து அந்த நெய்யை மொந்து பார்க்குது, அந்த ரொட்டியை மொந்து பார்க்குது. உடனே இவங்களுக்கு கடுமையான கோபம் வருது. இறைவனுக்கு படைக்கக்கூடிய உணவில் ஒரு நாய் வந்து எப்படி இந்த இடத்துல உள்ளே வருது? ஒரு பெரிய கட்டை எடுத்துக்கிட்டு அடித்து விரட்டுறாங்க. அந்த நாய் பயந்துக்கிட்டு ஓடுது. அந்த நாய் பயந்துக்கிட்டு ஓடுது. ஆனால் இவங்க என்ன பிரார்த்தனை பண்ணுறாங்க? பகவானே, இந்த துவாதசி பரணையில் அதித்தியாக நீயே வந்து எங்களுடைய நிவேதனங்களை நைவேத்தியத்தெல்லாம் நீ தான் சாப்பிடணும் அப்படின்னுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணுறாங்க. பகவானே பகவானே பகவானே, நீ வர வேண்டும், நீ வர வேண்டும், நீ வர வேண்டும். இப்போ இந்த இந்த நாய் ஓடி போச்சு. ஓடி போய் பக்கத்தில் இன்னொருத்தவர் நாமதேவர் ராத்திரி முழுக்க தூங்கலை, பஜனை பண்ணுறார். விட்டல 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 விட்டலன்னுட்டு விட்டலையே விட்டலனையே நினச்சி பஜனை பண்ணுறார். காலையில் துவாதசி பாரணை பண்ணணுமே, சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஒரு சாதுக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சாஸ்திரத்தை மீற மாட்டார்கள். தங்களுக்கு இந்த பகவத் தியானம் அந்தர்தியானம் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வு வந்தாலும் கூட அவர்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு அதை என்ன பண்ணணும், அது எதை பின்பற்ற வேண்டுமோ, விதிகள் என்னவோ இல்லையா, அவைகளெல்லாம் இல்லாட்டி ஏன் அவங்க பண்டரிபுரம் கோயிலுக்கு போய் சுவாமி பார்க்கணும், இங்கேயே பார்த்தலாம் இல்லையா? அப்படி கிடையாது. நம்ம அங்கே போய் விட்டலனை பார்க்கணும். எல்லா இடங்கள்லையும் விட்டலன் இருக்கிறாங்கிறதும் உணர்ந்தவர்கள் அவர்கள் அங்கே போய் பார்க்கணும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடியவர்கள். அப்படி தான் நாமதேவர் பஜன் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். காலையில் எழுந்திரிச்ச உடனே துவாதசி பாரணை, ஏன்னா துவாதசியில் முடிச்சாகணுமே, இறைவனுக்கு ஒரு நிவேதனம் தந்துவிட்டு அந்த ஏகாதசி விரதத்தை முடிச்சுக்கணும் இல்லையா? அதனால் அவர் கொஞ்சம் ஒரு சின்ன பாத்திரத்தில் நெய் வச்சிருக்கிறாரு, ஒரு ரொட்டியை சுட்டு சுட்டு வைக்கிறார். இந்த நாய் அங்கே அங்கே அடித்து விரட்டினாங்க இல்லையா, பக்கத்தில் அந்த சாதுக்கள் எல்லாம் இது நேராக இங்கே ஓடி வந்துருச்சு. அப்படி இப்படி பார்த்தது. நாமதேவர் அப்படி திரும்பி பார்க்கும்போது அவர் சுட்டு வச்சிருந்த அந்த ரொட்டி ஒன்று டகாரண்டு தன்னுடைய வாயில கவிக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிடுச்சு. ஓட ஆரம்பித்த உடனே இவர் பார்த்தாரு, ஓடாத ஓடாத ஓடாத, நில்லு நில்லு நில்லுன்னு அந்த நாயை பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அந்த நாய் கேட்குமா? அந்த நாய் கேட்கல. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் இருக்கிற அந்த நெய் கிண்ணம் இருக்குது இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு ஓடுறார்.
எதுக்கு அந்த ரொட்டியை பிடிக்கிட்டு வர்றதுக்கானா கிடையாது, இதை எடுத்துக்கிட்டு ஓடுறார். எல்லாம் இந்த சாதுக்களெல்லாம் வெளியில் வந்து வேடிக்கை பார்க்குறாங்க, என்ன இவர் ஒரு கட்டை அடித்து விரட்டுறதை விட்டுட்டு கூட ஓடுறாரு, நாய்க்கு கூட ஓடுறாருன்னுட்டு. அவர் சொல்லிக்கிட்டே போகிறாரு, நில்லு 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 நில்லு, அந்த வெறும் ரொட்டியை சாப்பிடாத, வெறும் ரொட்டியை சாப்பிடாத, அது நெய்யில் நனைக்காத ரொட்டி, வெறும் ரொட்டி சாப்பிட்டா உனக்கு வாயில் வந்து அப்படியே உள்ளே போய் மாட்டிக்கும், தொண்டையில் மாட்டிக்கும், தொண்டையில் மாட்டிக்கும், கஷ்டமாக இருக்கும், இதை நெய் கொண்டுட்டு வர அதையும் சேர்த்து நீ சாப்பிடு. யார்? நாயை சொல்லிக்கிட்டே ஓடுறார். பைத்தியக்கார, ரொட்டி போனதை இல்லாமல் இவன் நெய்யை வேற தூக்கிட்டு அலையிறானேன்னுட்டு கைகொட்டு சிரிக்கிறார்கள். உடனே இவர் சொல்லிட்டு தன்னை மறந்து தட்டு தடுமாறி ஓடின உடனே, ஓடாத ஓடாத ஓடாத, நில்லு நில்லு நில்லு, என்னுடைய அதிதினி என்னுடைய அதிதினி என்னுடைய அதிதினி அப்படின்னு சொல்லிகிட்டே போகும்போது அந்த நாய் சடாரன்னு நின்றதான். நின்ன உடனே, இதை பத்தியா இதை பத்தியா, நீ வாயில் இந்த வெத்து ரொட்டியை சாப்பிட்டா அவன் தொண்டையில் சிக்கிக்கும் இல்லையா, தொண்டையில் சிக்கிக்கிட்டா நீ தான் அவஸ்தைப்படுவ. நான் என்ன, நீ வந்த உன்னை உனக்காக தானே நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன், என்கிட்ட சொன்னால் அவனுக்கு ரொட்டியில் நெய்யை வச்சு தருவேன் இல்லையா, ரொட்டியில் நெய்யை பூசி தருவேன் இல்லையா என்ன உடனே உடனே அவர் நினைக்கிறார், நாமதேவரே நான் தான் அந்த இறைவன், உன்னிடத்திலே அந்த துவாதசி பாரணைக்காகவே வந்தேன், அதிதியாக வந்தேன். அதிதி தேவோபவ, மாத்ரு தேவோபவ, பித்ரு தேவோபவ, ஆச்சாரிய தேவோபவ, அதிதி தேவோபவ. அதிதி தெய்வம், தெய்வம் அதிதியாக வருகிறது. சாஸ்திரம் சொல்லுது இல்லையா? ஓடி வருது. ஓடி வந்தவனே அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னுட்டு இவர் நெய்யை வந்து தொட்டு கொண்டு போய் வைக்கிறார். சாட்சாத் அந்த பகவான் யாருக்காக அந்த துவாதசி பாரணையோ அந்த பகவானே அதிதியாக வந்து இவருடைய அந்த உணவை ஏற்றுக்கொண்டான். பக்கத்தில் இப்போ தான் சாதுக்கள் பார்க்குறாங்க, பைத்தியக்காரன் மாதிரி நினச்சோமே, இந்த பைத்தியத்துக்காக அந்த பகவானே வந்திருக்கிறானே அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நம்மாழ்வார் பாசுரத்தை அவர் மனதிலே வாசுதேவம் சர்வம் இதி ச மகாத்மா, எல்லா அந்த கருப்பு நாயை கருப்பு நாயின்னு நினைக்கல, அது பகவான் கண்ணனா நினைச்சார். நினைச்சாருன்னா எல்லா பொருள்களுமே சமதிருஷ்டி அவருக்கு இறைவனை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருந்ததாலே இறைவன் காட்சியளித்தான். அவன்தான் மகாத்மான்னு பகவான் கீதையில் சொல்கிறான் இல்லையா? அதைத்தான் இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் இந்த பாட்டு நமக்கு டெய்லி பாராயணம் பண்ணும்போது இந்த கதை ஞாபகம் வந்துடணும். இயன்ற அளவு இயன்ற அளவு நமக்கு வந்து பலவிதமான இடைஞ்சல்களெல்லாம் இருக்குது, அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்காது. ஏன்னா நமக்கு இந்த உலகியல் அறிவு ரொம்ப அதிகம். இந்த உலகியல் அறிவு ரொம்ப அதிகமாக இருந்தால் அது ஞான அறிவை போட்டு அடிக்கும். இந்த ஞான அறிவை தடை செய்து கொண்டே இருக்கும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், எல்லாத்தையும் தூக்கி வெளியில் கொட்டுங்கிறான். வேதம் சொல்லுது, எவன் ஒருவன் எல்லாவற்றையும் அறியவில்லை என்று நினைக்கிறானோ அவன் எல்லாம் அறிந்தவனாக இருக்கிறான் அப்படின்ட்டு தான் வேதம் சொல்லுது. இது மேல்நாட்டு அறிஞர்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. மேல்நாட்டு அறிஞர்கள் எனக்கு எதுவுமே தெரியாது என்பது எனக்கு சர்வ நிச்சயமாக தெரியும்னுட்டு உலக புகழ்பெற்ற அறிஞர் சொல்லுகின்றார். அதனால் இந்த பாடல் என்ன பாடல் மறுபடியும் வருது பாருங்க. திடவிசும்பு எரிவழி நீர்நிலம் இவைமிசை படர்பொருள் முழுவதுமாய் அவை அவை தோறும் உடல் மிசை உயரென கறந்து எங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே. இந்த நினைப்பு இன்று வராவிட்டாலும் ஒரு நாள் வரும். அதற்காக காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.